முயற்சி, திறமை, தன்னம்பிக்கை, விஸ்வரூப வெற்றி இவைகளுக்கு சொந்தக்காரர்களான கடக ராசி நேயர்களே, கடக லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் இன்னும் கஷ்டத்தை தான் சந்திச்சுட்டு வரீங்க, இன்னும் வந்து உங்கள் வாழ்க்கையே ஒரு போராட்டமாக தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இனி வரும் காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் நடக்க போகுது. எல்லாமே மாறப்போகுது. உங்கள் கஷ்டம் எல்லாம் தீரப்போகுது. உங்கள் கடன் எல்லாமே அடையப்போகுது. அதாவது உங்களுக்கு ஆகிற செலவுகள் எல்லாமே சுப செலவாக மாறப்போகுது. அதாவது செலவானாலுமே அது வந்து நல்ல விஷயத்துக்காக மாறும், சரிங்களா? விரைய செலவானால் தான் தப்பு, நல்ல செலவுக்கானா தப்பு இல்லை. இப்போ வந்து படிக்க போகிறீங்க, நல்லா, அதாவது பணம் கட்டி வெளிநாட்டுக்கு போகிறீங்க, அதெல்லாம் நல்ல விஷயம் தானே. அதேமாரி நகை வாங்குறீங்க, இடம் வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்க, அதெல்லாம் நல்ல விஷயம் தானே. செலவு தான் ஆகும், பட் அது நல்ல விஷயம். அந்த மாதிரி எல்லாமே நல்ல செலவுகளாக மாறப்போகுது. உங்கள் கடன் அடைய போகுது, விரைய செலவுகள் இல்லாமல் போக போகுது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் அட்டகாசமாக சூப்பராக தூளாக பட்டையை கிளப்ப போகிறீங்க. மங்களகரமாக இருக்க போகிறீங்க, சுறுசுறுப்பாக இருக்க போகிறீங்க, துரு துருன்னு இருக்க போகிறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க, மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. எல்லாரும் திரும்பி பார்க்குற அளவுக்கு குறுகிய காலத்தில் மிகப்பெரிய வெற்றியை அடைய போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டத்தையும் அனுகூலத்தையும் ஒரு வரப்பிரசாதமான ஒரு அருமையான guru peyarchi தான் இந்த வருஷம் உங்களுக்கு நடந்திருக்க guru peyarchi. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கும் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, சொந்த பந்தங்கள் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, சொந்த பந்தங்களுடைய உண்மையான முகம் வந்து இப்படித்தான்றதை நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் சொந்தக்காரங்களாம் எப்படியாப்பட்டவங்க அப்படின்றத கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சிக்க முடியும், சரிங்களா? அதாவது எங்கள் ஊரில் கொஞ்சம் நல்லா வசதியான குடும்பம் ஒருத்தவங்க இருக்காங்க, நல்லா கௌரவமானவங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன். அந்த பொண்ணை நல்லா படிக்க வச்சாங்க, பையனும் நல்ல முறையில் படிக்க வச்சாங்க. பொண்ணையும் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு தான் கல்யாணம். பொண்ணு நல்லா இருக்குது, நல்லா சந்தோஷமாக தான் இருக்குது. அதேமாதிரியே பையனும் நல்லா படித்தான், பிஇ படித்தான். அந்த மாதிரி சென்னையில் மிகப்பெரிய ஐடி கம்பெனியில் வேலை. இங்கேயும் நல்ல ஒரு இடத்துல, நல்ல பெரிய இடத்துல நல்ல பொண்ணாக அவனுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களும் சந்தோஷமாக இருக்காங்க.
ஒரு நாள் வந்து அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏதோ ஒரு சின்ன சண்டைன்னு வச்சிங்களேன். அந்த பொண்ணு வந்து கோவிச்சிக்கின்னு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டுது. இதுதான் நடந்தது, வேறு ஒன்றும் இல்லை. ஏதோ சின்ன சண்டை, ஆனால் நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க, அதெல்லாம் எந்த குறைவும் கிடையாது. ஏன்னா நான் அந்த ஊர்க்காரன்றதால நான் சொல்கிறேன், நான் ரொம்ப கௌரவமான குடும்பம், நல்ல குடும்பம், யாருமே நீ நான் அப்படின்னு போட்டி போட்டுன்னு வந்து பொண்ணு கொடுக்குற ஒரு ஃபேமிலி அது. அந்தளவுக்கு நல்ல ஃபேமிலி அவங்க, சரிங்களா? அந்த ஃபேமிலியில் பொண்ணு எடுக்கிறதா இருந்தாலும் சரி தான், கொடுக்குறதா இருந்தாலும் சரி, கொடுத்து வச்சிருக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு அவங்க நல்ல கௌரவமான குடும்பம். வசதியிலையும் சரி, அவங்களுடைய ஸ்டேட்டஸ்லேயும் சரி, நல்ல மிகப்பெரிய நல்ல கௌரவமான குடும்பம் அவங்க. அப்போ அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் சின்ன ஏதோ ஒரு சண்டை. அந்த பொண்ணு கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு, சரிங்களா? இதை வந்து அவங்களோட பங்காளிகள், அவங்க ஊர் மக்கள், இவங்களுக்கெல்லாம் லேசாக இதை தெரிஞ்சு போச்சு. அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கு ஏதோ சின்ன சண்டைன்ட்டு, ஏதோ சின்ன வாய் தகராறு தான், சின்ன வாய் தகராறு, வேறு ஒன்றும் இல்லை. உடனே ஒரு கூட்டமாக கூட்டிட்டாங்க. அப்படியா, என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை அப்படின்ட்டு. இது வந்து இரவு ஒரு 8 மணிக்கு நடந்தது. 8 ஒரு 9 மணி போலலாம் அந்த பையன் அந்த பொண்ணை வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டான். சரி, அவனும் அங்கே தான் தங்கிட்டான், அவங்க வீட்டிலேயே, அவங்க மாமியார் வீட்டிலே தங்கிட்டான். இது அந்த சொந்த பந்தம்லாம் ஒரே கூட்டமாக கூடி என்ன பிரச்சனையாக இருக்கும், என்ன பிரச்சனையாக இருக்குன்னா, அந்த பையனோட அம்மா சொல்கிறாங்க, ஒன்றும் கிடையாதுங்க, சின்ன ஏதோ ஒரு வாய் சண்டை தான், ஒன்றும் இல்லை. அதனால் சரி கோவமாக இருக்குது, அவங்க அம்மா வீட்டில் போனால் அது கொஞ்சம் என்ன சார் ரிலாக்ஸாக ஆகிடும் அப்படின்னு நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்த நாள் காலையில் எல்லாருமே வந்துட்டாங்க. ஒரு 20-30 பேர். என்னாச்சு என்னாச்சு, உன் மருமக என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை அது என்ன நாளைக்கு வரான்ட்டுது அப்படின்ட்டாங்க. நீ வந்து அதெல்லாம் ஒத்துக்காத, இதை ஒத்துக்காத, உன் பிடியில் வச்சிரு அப்படி இப்படின்னு சொல்லி அதை பிரச்சனையை அதிகப்படுத்தி விட்றாங்க. அந்த பங்காளிகளும் சரி, அந்த ஊர் மக்களும் சரி, தெரிஞ்சவங்களும் சரி. ஆனால் இது எல்லாமே அவங்க ஃபேஸ் பண்ணவங்க தான், அந்த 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 பையனோட அம்மா, சரிங்களா? அவங்க வந்து நல்ல முறையில் இருந்ததால தான் இந்த அளவுக்கு அவங்க உயரத்துக்கு வந்திருக்காங்க. இவங்க பங்காளிகளும் சரி, அந்த ஊர் மக்களும் சரி, இவங்ககிட்ட வந்து சொல்ல வராங்க இல்லையா, அவங்களாம் அந்த அளவுக்கு வந்து இவங்க அளவுக்கு ஸ்டேட்டஸ் கிடையாது, சரிங்களா? பையன் குடிப்பான், இல்லை புருஷன் குடிப்பாங்க, டெய்லி சண்டை சச்சரவாக இருக்கிற வீடு அவங்க வீடுலாம், சரிங்களா? இவங்க மட்டும் நல்லா இருக்காங்களே அப்படின்ற ஒரு பொறாமை. இது ஒரு சின்ன சண்டைன்றதால உடனே கணவன் மனைவி, யார் வீட்டில் கணவன் மனைவி சண்டை இல்லை, யார் எல்லாரும் சண்டை போட்டுப்பாங்க, குடிப்பாங்க. அதாவது 10 நாள் சந்தோஷமாக இருக்காங்கன்னா ஒரு நாள் சண்டை போட்டுக்கிறாங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? கணவன் மனைவினா நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதை வந்து பிடிச்சிங்கன்னா அதை வச்சு பிரச்சனை பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கும் தெரியும், அந்த பையனோட அம்மாவுக்கும் தெரியும். இதவே கண்டினியூஸாக 3 நாள் காலையிலையும் வர்றது, சாயங்காலமும் வர்றது, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு. அந்த பொண்ணு ரெண்டாவது நாளே வந்துட்டுது. வந்த பிறகும் நீ அதெல்லாம் விடாத, இப்படி பண்ணு, அப்படி சொல்லு, நீ சொல்கிறதான் அந்த பொண்ணு கேட்கணும், அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க வந்து சொல்லிட்டு போகிறது அந்த பையனோட அம்மாவுக்கும் தெரியும், இவங்க எல்லாம் பிரச்சனையை அதிகப்படுத்தி பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க அப்படின்றது அது அவங்களுக்கும் தெரியும். அதே மாதிரி இவங்களோட பொண்ணு வெளியூரில் கட்டியிருக்க சொல்கிறான்ல, கல்யாணம் பண்ணின்னு இருக்காங்கன்னா, அவங்களுக்கு கூட இவங்க சொல்லலை. அந்த பையனோட அம்மா அவங்க பொண்ணுக்கு கூட அவங்க சொல்லலை இந்த மாதிரி சண்டைன்னு. ஆனால் இந்த சுற்றத்தார்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து அவங்களோட பொண்ணுக்கு, அவங்களோட பொண்ணு வெளியூரில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லி அந்த பொண்ணு இவங்களோட பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி, இவங்க பொண்ணு இவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ண, அம்மா இந்த மாதிரி அண்ணி வந்து ஏதோ பிரச்சனையாம்மா, என்ன பிரச்சனை அப்படின்னு யார் யார் மூலமாகவோ வந்து கேட்குது. அப்போ எந்த அளவுக்கு நியூஸ் வந்து பரவுது பாருங்கள், சரிங்களா? இதுதான் சொந்தக்காரங்க. யாரும் நீங்கள் வளர்றத நினைக்க மாட்டாங்க, வளர்றதை விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு பொறாமை அதிகம்தான். அதாவது நீங்கள் இருக்கிற நிலைமையிலே இருக்கணும், இல்லைன்னா இன்னும் வந்து கீழே இருக்கணும், அதை தான் விரும்புவாங்க. என் அனுபவத்தில் நான் எவ்வளோ பார்த்துருக்கேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க சொல்கிறதையும் நான் கேட்டிருக்கேன். ஆகையால் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குது, சரிங்களா? யாருக்கிட்டையுமே உங்கள் குடும்ப விஷயம் யாருக்குமே தெரியாது. அது உங்களுடைய விஷயம், நல்லதோ கெட்டதோ அது உங்களை தவிர வேறு யாருக்கும் போகக்கூடாது, சரிங்களா? அது உங்கள் கணவன் மனைவி சண்டையாக இருக்கலாம், இல்லை கடன் ஏதோ வாட்டெவர் என்னதாக இருந்தாலும் உங்கள் குடும்ப சண்டை அது உங்கள் குடும்ப சண்டையோ நல்லதோ கெட்டதோ, சரிங்களா? அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணக்கூடாது. இப்போ பாரு, அடுத்த ஆளுங்களுக்கு தெரிஞ்சு அதை எப்படி எப்படிலாம் வந்து திசை திருப்பலான்னு பார்க்குறாங்க பாருங்க. அதாவது அந்த பிரச்சனையை எப்படி பெருசாக்கலான்னு பார்க்குறாங்க பாருங்க. இதுதான் வந்து சொந்தக்காரங்களுடைய உண்மையான குணம், சரிங்களா? இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை கிடைக்கும். 10ல் வந்து குரு பகவான் இருக்கார். இப்போ வரப்போகிற ராகு கேது பயிற்சியும் கடகராசிக்காரங்களுக்கு, கடக லக்ன நேயர்களுக்கும் சரி தான் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திங்கன்னா பெரிய ஆளாக ஆகலாம், சரிங்களா? பெரிய ஆளாக. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தலைன்னு வச்சிங்களா, அதாவது இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறீங்க, நல்ல வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ஆஹா ஓஹோன்னு உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, அதுக்கான கிரெடிட்ஸ் கிடைக்கும், அதுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஒருவேளை இல்லை, அதாவது வேலையை ஒழுங்காக பண்ணுறதில்ல, அதிகாரிகளை எதிர்த்து பேசுறது, சரிங்களா? அந்த அரசாங்க அதிகாரிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த டிராஃபிக் போலீஸு, விஓ ஆஃபீஸு, அதே மாதிரி தாசில்தார் ஆஃபீஸு, ஆர்டிஓ ஆஃபீஸு, இங்கெல்லாம் வந்து லஞ்சம் ரொம்ப அதிகமாக வாங்குவாங்க. அந்த மாதிரி லஞ்சம் வாங்குறவங்களாம் இந்த காலகட்டத்தில் பிடிபடுவாங்க. ஏன்னா 8ல் சனி பகவான் இருக்கார். அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் நல்லா உங்கள் தொழிலையும் சரி உங்கள் வேலையிலையும் சரி நீங்கள் வந்து நல்ல முறையில் வேலை செஞ்சீங்கன்னா அதுக்கான முன்னேற்றம் கிடைக்கும். அது உங்கள் வாழ்க்கை முழுக்கமே அது நிலைக்கும். அது உங்கள் வாழ்க்கை முழுவதுமே மிகப்பெரிய அரணாக இருக்கும், சரிங்களா? உங்கள் பையங்காலத்துலேயும் சரி, உங்கள் பேர குழந்தைங்க, உங்கள் வருகின்ற தலைமுறைகள் அத்தனையுமே அது நல்ல முறையில் பயன்படும். அப்படி இல்லை, நான் மிகப்பெரிய எம்எல்ஏ, நான் மிகப்பெரிய மந்திரி, நான் மிகப்பெரிய எம்பி, நான் மிகப்பெரிய அரசியல்வாதி, நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன், நான் மக்களை துன்புறுத்துவேன், அலைகழிப்பேன், அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவேன்னா அந்த காலகட்டத்தில் அந்த பதவியே போயிடும். ஏகப்பட்ட பேருக்கு எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்தில் ஏகப்பட்ட பேருக்கு பதவி போயிருக்கு. அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தவங்க எத்தனையோ பேர் லஞ்சம் வாங்குறவங்க மாட்டியிருக்காங்க. இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த இடத்துல கவனமாக இருக்கணும். 8ல் சனி, ஏழரை சனி, இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிகார துஷ்பிரயோகம் பண்ணால் சனி பகவானே அந்த வேலையை செய்வார், சரிங்களா? ஆகையால் அதே மாதிரி நீங்கள் அந்த வேலையை நல்லா செய்யுங்க, அதுக்கான கிரெடிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், அதுக்கான கிரெடிட்ஸ் கிடைக்கும், உங்களுக்கு நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், மிகப்பெரிய ஆளாக வருவீங்க, சரிங்களா? மிகப்பெரிய ஆளாக வருவீங்க. அதே மாதிரி 10வது இடம் தொழில் ஸ்தானம், வேலை ஸ்தானம், அது நல்லா இருந்தாவே 11வது இடம் லாபஸ்தானம் நல்லாயிருக்கும். லாபஸ்தானம் நல்லா இருந்தாவே குடும்பஸ்தானமான 12வது இடம் நல்லாயிருக்கும். 12வது இடம் நல்லா இருந்தாவே கலத்திரஸ்தானமான 7வது இடம் நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவு, கணவன் மனைவி உறவு நல்லா இருந்தாவே குழந்தை பாக்கியம் இருக்கும். 5வது இடம் அதுவும் ஃபுல்லாகிடும், சரிங்களா? உங்கள் வேலையை மட்டும் ஒழுங்காக பண்ணுங்க. நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு போகிறீங்க, எப்படி இருக்கலாம், நான் அப்படி செய்வேன் சார், இப்படி செய்வேன் சார் சொல்லி ஒத்துக்கிட்டு தானே போகிறீங்க. அவன் சொல்கிற சம்பளத்துக்கு நீங்கள் கேட்குற சம்பளத்துக்கு எதுக்காக இருந்தாலும் ஒத்துக்கிட்டு தானே போகிறீங்க. அதுக்கு நீங்கள் நேர்மையாக வேலை செய்யணும், சரிங்களா? அதாவது கடைசி நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வேலையில் இருந்தாலுமே நீங்கள் உண்மையாக அந்த கம்பெனிக்கு உங்களை அர்ப்பணித்து வேலை செய்யணும். உங்கள் வேலைக்கெல்லாம் எந்த ஆபத்தும் வராது. எப்போவுமே உங்களுக்கு பதவி உயர்வு தான் வரும். என்றைக்குமே உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. அதை விட்டுட்டு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறது சொல்கிறேன். அதாவது தனியார் கம்பெனியில் இருக்கவங்களுக்குலாம் எந்த பிரச்சனையும் வராது. அந்த கவர்மெண்ட்டில் லஞ்சம் வாங்குற துறைகள்லாம் எங்கெங்கே இருக்கோ அந்தந்த இடத்துல வந்து லஞ்சம் எவ்வளோ வருஷம் வருஷம் வாங்கிட்டேன், டெய்லியும் வாங்கிட்டேன், இப்போ திடீர்னு நிறுத்த முடியுமா அப்படின்ற கேட்குறவங்களாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நிறுத்தி தான் ஆகணும், சரிங்களா? நிறுத்தலைன்னா சுத்தமாக வேலை போடும். வேலை போகிறது கிடையாது, பிஎஃப் கட்டு, அதே மாதிரியே தூக்கி உள்ளே வச்சுருவாங்க, சரிங்களா? கௌரவமும் போச்சு. தயவு செய்து லஞ்சமே வாங்கக்கூடாது. நேர்மையாக இருங்க. நேர்மையாக உங்களால் முடியாதா நீங்கள் சொல்லுங்கள்? ரிஷபராசிக்காரங்க எவ்வளோ திறமைசாலி தெரியுமா? உங்களை மாரி அறிவாளியே கிடையாது. அவ்வளோ ஒரு புத்திசாலி நீங்களாம். நீங்கள் நேர்மையாக யோசிச்சிங்கன்னா நீங்கள் வேலைக்கும் போங்க. மற்றபடி வேறு வழியில் உங்களுக்கு வேறு எந்த துறையில் பேசினா அதை அதாவது ஒருத்தவங்க ஒரு வேலையே செய்யக்கூடாது, 2-3 வேலை தான் செய்யணும். நம்ம கடவுள் வந்து 2 கால் 2 கை எது கொடுத்தாங்க? ஒரு கால் இன்னொரு கால் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான். குறைஞ்சது 2 வழியிலையாவது உங்களுக்கு இன்கம் வரணும். அப்படி வர்ற மாதிரி எல்லாருமே சொல்கிறேன், நான் உங்களை மட்டும் சொல்ல, எல்லாருமே அப்படித்தான் நீங்கள் அதாவது பிளான் பண்ணி வாழணும், சரிங்களா? இந்த காலகட்டம் இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். All the best.